அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்திலிருந்து அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ கலிதீர்த்த ஐயனாருடன் ஸ்ரீ தங்கக்குதிரை ஊர்வலம். ஆம், தங்கக்குதிரை ஊர்வலத்தில் பக்த கோடி மெய்யன்பர்கள் மாலை வாங்கி போடுதல் மற்றும் அர்ச்சனை செய்து ஐயனாரின் அருள் பெற வேண்டுகிறோம். இந்த தங்கக்குதிரை ஊர்வலத்தில் குதிரையாட்டம், தப்பாட்டம், செண்டை மேளம், முரசு கொட்டுதல், வள்ளி கும்மியாட்டம், தேசிய விருது பெற்ற Karagam Durgaவின் சாகச நிகழ்ச்சிகளோடு தீர்த்த கும்பம் எடுத்தல், கேரள கலைக்குழுவின் சிறப்பு கலை நிகழ்ச்சிகளோடு ஆயக்காரன்புலம் கடைத்தெரு வழியாக ஆலயத்தை வந்தடைகிறது. அந்த வேளையில் பெரியோர்கள், பக்த கோடி மெய்யன்பர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயனாரின் அருள் பெற்று வாழ்வில் வளம் சேர்க்க ஊர் கிராமவாசிகள் மற்றும் விழா குழுவின் சார்பில் பக்தியோடு அழைக்கின்றோம்.